ஸோ திரு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பட் ஆனால் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி பயங்கர கூஸ்பம்ஸாக தான் இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா வந்து இவர் வந்து ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவர். சொல்லப்போனால் முப்பத்தி மூணு கிராமத்துக்கு வந்து இவர் சொந்தக்காரர். தன்னுடைய வசதி, சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே வந்து குழந்தைங்களோட படிப்புக்காகவும் குழந்தைங்களோட நலனுக்காகவும் கிராமத்தோட வளர்ச்சிக்காகவுமே வந்து அர்ப்பணிச்சவர்னே சொல்லலாம். ஸோ இவர் வாழ்ந்த நாட்கள் வந்து இருபதாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நாட்கள். பட் ஆனால் இவர் வந்து நாலாயிரம் நாட்கள் சிறையிலேயே வந்து கழிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஊருக்காகவும் மக்களுக்காகவும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறதுனால தான் இவரை வந்து தேச தலைவர் என்று எல்லாருமே கூப்பிடுறாங்க. இவரோட ஆன்மீக குரு வந்து விவேகானந்தர். பட் ஆனால் இவரோட அரசியல் குரு வந்து சுபாஷ் சந்திர போஸ். இவர் இறந்த பிறகு இவரோட இறுதி ஊர்வலத்தில் வந்து உலகத்தில் இருக்க எல்லா பெரிய தலைவர்களும் எல்லாருமே வந்திருந்தாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை பார்த்தா எம்ஜிஆராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், காமராஜராக இருக்கட்டும், இப்படி இருக்க எல்லாருமே வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட தேச தலைவருக்கு நிறையா பேர் வந்து அடிக்ஷன் தான் சொல்லணும். சொல்லப்போனால் இந்த மாதிரி நல்லதெல்லாம் பண்ணதுனால தான் ஸோ இப்படி இருக்க மக்கள் வந்து அவரை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களும் வந்து ஸோ எதுக்கும் யாருக்கும் அஞ்சவும் மாட்டுறாங்க. ஸோ யாருக்கு என்ன உதவி கேட்டாலுமே வந்து அதை பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. ரொம்பவே அன்பாகவும் நடந்துக்கிறாங்க. சொல்லப்போனால் தன்னோட ஃபேமிலியை தவிர்த்து மற்றவங்க மேலேயும் அந்த அன்பை செலுத்துகிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் அடையாளமாக தான் தேவரையா வந்து விளங்குறாங்க. பிடிச்சிருந்துச்சா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.